அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாள் அரஃபாவுடைய மைதானத்திலே முழுமையாக இருந்தோம். இப்போது சூரியன் மறைந்ததற்கு பின்னால், மகரிபுடைய நேரமானதற்கு பின்னால் அரஃபாவுடைய மைதானத்திலே இருந்து வெளியேறி இப்போது நாங்கள் முஸ்தலிஃபாவை நோக்கி வந்திருக்கின்றோம். லட்சோப லட்சக்கணக்கான ஹாஜிகள் இப்போது முஸ்தலிஃபாவை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள், பல பஸ் வண்டிகளிலே ஹாஜிகள் அழைத்து வரப்படுகின்றார்கள். முஸ்தலிஃபாவிலும் கூட ஹாஜிகளுக்கு பலவிதமான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பெண்கள் வுது செய்வதற்கு தனியான இடங்கள். முஸ்தலிஃபாவிலே ஹாஜிகள் மகரிபுடைய 3 ரக்காத்தை பிற்படுத்தி இஷாவை கஸ்ரு செய்து தொழுவார்கள் இங்கே. அதற்கு பின்னால் இன்று இரவு முஸ்தலிஃபாவிலே ஹாஜிகள் தங்கியிருந்து நாளை அதிகாலையிலே அவர்கள் மீண்டும் மினாவை நோக்கி செல்வார்கள். அதுதான் இந்த ஹஜ்ஜுடைய நடைமுறையாக இருக்கின்றது. அந்த வகையிலே லட்சோப லட்சக்கணக்கான ஹாஜிகள் இப்போது முஸ்தலிஃபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் சொற்ப வேளையிலே இங்கே ஜமாஅத்தாக தொழுகை நடைபெறும். அரஃபாவுடைய மைதானத்திலே லொஹருடைய நேரத்திலே லொஹரையும் அசரையும் இரண்டு இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழ வேண்டும். அதற்கு பின்னால் மகரிபை அங்கே தொழ முடியாது. மகரிபை பிற்படுத்தி முஸ்தலிஃபாவிலே தான் தொழ வேண்டும். அதுதான் நபி வழியாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்ஷா அல்லாஹ் இப்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள், ஹாஜிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். முஸ்தலிஃபா மைதானமும் கூட சிறப்பாக ஹாஜிகள் தங்குவதற்கு ஏற்றாற்போல் இங்கே செய்து வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் வெண்ணிற ஆடைகளை அணிந்த ஹாஜிகள் ரொம்பவே களைத்து போய் வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே நேற்றைய தினம் முழுமையாக மினாவிலே இருந்தார்கள். இன்றைய தினம் முழுமையாக அரஃபாவுடைய மைதானத்திலே இருந்து இப்போதுதான் இங்கே வந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியாவிலே கடுமையான வெப்பத்துடன் கூடிய காலநிலை. ஆங்காங்கே ஒவ்வொரு நாடுகளை சார்ந்தவர்களும் அவர்கள் தனித்தனியாக இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்கள். இலங்கையைச் சேர்ந்த ஹாஜிகள் இந்த இடத்திலே இருக்கிறார்கள்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் சகோதரர் ரமீஸ் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. الله أكبر.
நீங்கள் இப்போதுதான் நேரலையோடு இணைந்திருந்தால் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது பிறையிலே நாங்கள் அரஃபாவுடைய மைதானத்திலே இருந்து சூரியன் மறைந்ததற்கு பின்னால் முஸ்தலிஃபாவை நோக்கி வந்திருக்கின்றோம். இன்று இரவு முஸ்தலிஃபாவிலே ஹாஜிகள் தங்க வேண்டும். முஸ்தலிஃபாவுக்கு வந்தவுடன் அவர்கள் மக்ரிபை பிற்படுத்தி 3 ரக்காத்துகளாக தொழுதுவிட்டு இஷாவை சுருக்கி 2 ரக்காத்துகளாக தொழ வேண்டும். அதற்கு பின்னால் ஹாஜிகள் இங்கே ஓய்வெடுத்துக் கொள்வார்கள். இன்றைய தினம் முழுமையாக களைப்புடன் வந்த ஹாஜிகள் முஸ்தலிஃபாவிலே ஓய்வெடுத்துக் கொள்வார்கள். ஓய்வெடுத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை அதிகாலையிலே அவர்கள் மீண்டும் மினாவை நோக்கி சென்று அங்கே மினாவிலே இருந்து ஜம்ராக்கு சென்று அங்கே கல்களை எரிந்துவிட்டு முடிகளை அவர்கள் வலித்துக் கொள்வார்கள், முடிகளை வலித்துக் கொள்வார்கள் அல்லது சிரைத்துக் கொள்வார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் குர்பானியை கொடுத்ததற்கு பின்னால் இஹ்ராமுடைய ஆடைகளை களைந்து விடுவார்கள். இதுதான் ஹஜ்ஜுடைய நடைமுறையாக இருக்கின்றது. இப்போது இலங்கையிலே 11:10 இருக்கும் நேரம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அரஃபாவுடைய நோன்பை நோற்பதற்காக வேண்டி தயாராக இருப்பீர்கள்.
பல நாடுகளை சார்ந்தவர்கள்.
رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
இங்கே இன்னும் ஒரு இமாம் ஜமாத் நடைபெறுகிறது.
ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم.
அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து ஹாஜிகளும் இப்போது முஸ்தலிஃபாவை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். கடுமையான வாகன நெரிசல் இருந்தது. சரி நேயர்களே, இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளைய தினம் உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாங்கள் பல நேரலைகளை உங்களுக்கு வழங்கியிருந்தோம் அரஃபாவுடைய மைதானத்தில் இருந்து. மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் யௌமுத் தர்வியாவுடைய முதலாவது தினம் ஹாஜிகள் மினாவை நோக்கி நகர்ந்தார்கள். இன்று சுபஹ் தொழுகைக்கு பின்னால் ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வந்தார்கள். அரஃபாவுடைய மைதானத்திலே இருந்த ஹாஜிகள் லுஹருடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையையும் சுருக்கி இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழுதுவிட்டு அவர்கள் அல்லாஹுவிடத்திலே மன்றாடிக்கொண்டே இருந்தார்கள். சூரியன் மறைந்ததற்கு பின்னால் மீண்டும் அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்திலே இருந்து புறப்பட்டு முஸ்தலிஃபாவை நோக்கி வந்திருக்கின்றார்கள். மகரிபுடைய தொழுகையையும் இஷாவுடைய தொழுகையையும் இங்குதான் தொழுவார்கள். மகரிபுடைய தொழுகையை 3 ரக்காத்துகளாகவும் இஷாவுடைய தொழுகையை 2 ரக்காத்துகளாகவும் சுருக்கி தொழுதுவிட்டு அவர்கள் இங்கே ஓய்வெடுக்க வேண்டும். அவர்கள் ஓய்வெடுத்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அதிகாலை, அதாவது அதிகாலையிலே அவர்கள் மினாவை நோக்கி மீண்டும் சென்று அங்கே அவர்களுடைய சாமான்களை வைத்துவிட்டு அவர்கள் ஜம்ராக்களுக்கு செல்வார்கள். அங்கே கல்லெறிந்து விட்டு அவர்கள் தலைமுடியை சிரைத்து கொண்டு அதற்கு பின்னால் குர்பானியை கொடுத்துவிட்டு அவர்களுடைய இஹ்ராமை கலைந்து விடுவார்கள். அதுதான் ஹஜ்ஜுடைய நடைமுறையாக இருக்கின்றது. அந்த வகையிலே நேரலையோடு இணைந்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளைய தினம் சந்தர்ப்பம் கிடைத்தால், அவகாசம் இருந்தால் உங்களுக்கு இங்கே இருந்து நேரடி காட்சிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.